வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு வார்த்தையை ஒருவர் சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? இந்த மாதிரி வார்த்தையை யார் சொல்லுவா? யாராவது ரோட்டில் ஒருத்தன் வந்து ஒருத்தனை விமர்சனம் பண்ணுறதுக்கு அல்லது நாகரிகமாக கெட்ட வார்த்தை பேசுவதற்கு இப்படி ஒரு மோசமான ஒரு ஆபாசமான வார்த்தையை இளவட்ட பசங்க தங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில் இப்படி சொல்லிக்குவாங்க. அவன் பாடுறான், இப்படி பண்ணுறான், பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் பண்ணுறான் அப்படிங்குவாங்க. இதுக்கான அர்த்தம் என்னங்கிறது இன்றைய இளைஞர்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆபாசமான ஒரு மோசமான ஒரு பாலியல் தொடர்பான வசவு சொல் தான் இந்த பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் பண்ணுங்க அப்படிங்கிறது. இந்த வார்த்தையை யாரோ ஒருத்தன் சத்தமாக ரோட்டில் பேசிட்டு போனால் கூட ஒரு ஃபேமிலியாக உட்காந்துருக்கிறவங்க என்னடா கிறுக்கு பயில காட்டுத்தனமாக கத்திக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஃபேமிலி ஒரு பொது வெளியில் எப்படி பேசணும் கூட தெரியாத நாகரிகம் இல்லாத கூட்டமாக இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டுவாங்க. லேடிஸ் உட்காந்துருக்காங்க, குழந்தைங்க உட்காந்துருக்குறாங்க, இப்படி சத்தம் போட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்களேன்னு சொல்வது என்பது இயல்பு. இப்படித்தான் நாகரிகம் உள்ள தன்மையான ஒரு பண்பான ஒரு மனிதனுடைய மனநிலை இருக்கும். இதையே ஒரு கல்லூரி பேராசிரியரோ ஆசிரியரோ ஒரு வங்கி அதிகாரியோ இப்படி பேசுனா நம்ம அதிர்ச்சி அடைவோம். ஏன் ஒரு பேங்க் ஆஃபீஸரு மாதம் 60-70 ரூபா சம்பாதிப்பார், அவர் ஒரு 1.5 லட்ச ரூபா இது பண்ணுறாரு, காரில் வந்து இறங்குற பெரிய மனுஷன் நினச்சேன், போய் போய் இன்னும் இப்படி ரொம்ப சில்லறத்தனமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாரு அப்படின்னு நம்ம அதிர்ச்சி அடைவோம். பார்க்க ஒரு ஒயிட் கலர் ஜாபில் இருக்கார் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒயிட் கலர் ஜாபுக்கும் நாகரிகத்துக்கும் தொடர்பு இல்லைங்கிறது வேறு விஷயம். உழைக்கும் தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய அதே ஆசாபாச உணர்வுகளோடு தான் ஒயிட் கலர் ஜாப் இருக்குது. அது ஒரு மேனாமனுக்கு தனம் தான். இருந்தாலும் நாம் ஓரளவுக்கு மரியாதை தரக்கூடிய தோற்றத்தில் இருப்பவர்களை பார்த்தாலே அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆபாசமாக பேசினா அவர்கள் மீது நமக்கு ஒரு அருவருப்பு வரும். என்னடா பொது வழியில் உட்காந்து இவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படி. இந்த நிலையில் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் Annamalai அவர்கள் இந்த வார்த்தையை யாருக்கிட்டையோ பேசி டேப் பண்ணல, ஓப்பனாக அவரே பேசியிருக்கார்.
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின்.
ஏன்னா Annamalai பேசியிருக்காருன்னு நீங்கள் வீடியோவா ஆடியோவா, ஏன்னா ஹனி ட்ராப் மாதிரி எங்கேயோ யாருக்கிட்டையோ பேசுனது வெளியாயிருச்சா? இடையில வந்து நம்ம திருச்சி சூர்யா டென்சி இவங்க இடையில ரொம்ப ஆபாசமாக பேசிக்கிட்டாங்கல்ல, அப்படி போட்டுருவேன் இப்படி போட்டுருவேன் அறுத்து எரிஞ்சிருவேன் பீச்சில் இப்படி இப்படின்னு ரொம்ப கேட்கவே தகாத சில வார்த்தைகளை வந்து போட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உடனே Annamalai இந்த வீடியோ ஆடியோலாம் வெளியிட்டது அதையெல்லாம் நினைக்காதீங்க. வீடியோ ஆடியோவில் இல்லை, நேரடியாகவே பச்சை பச்சையாக அசிங்கமாக ஆபாசமான இதை செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காருங்க. ஓப்பனாக செய்தியாளர் சந்திப்பில் ஒரு தலைவர் ஒரு கருத்தை சொல்கிறார் என்றால் இதை நான் என் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கிறேன்னு அர்த்தம். இது காங்கிரஸின் கருத்து, இது பாஜக கருத்து, இது திமுக, இது கம்யூனிஸ்ட் கட்சியின் கருத்து என்று அந்த கட்சியின் தலைவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா இது என்னுடைய கருத்து, இதை தமிழ்நாட்டு மக்கள்லாம் காது குளிர கேளுங்கன்னு அர்த்தம்.
இதில் என் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு. அப்போ பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு அப்படிங்கிறது அதன் தலைவர் சொல்லுகின்ற வார்த்தை என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு, அந்த தேசிய கட்சியினுடைய நிலைப்பாடு, கொள்கை, கோட்பாடு, இதைத்தான் அவர் சொல்வார். இப்போ பாஜகவில் உள்ள ஒரு நாலாந்தரமான ஒருத்தர் அந்த ஆடியோ வீடியோவில் பேசுனதெல்லாம் கூட நம்ம கண்டுக்க வேணாம். ஏன்னா அவர் முன்னாடி ப்ரெஸ் பீப்புள் முன்னாடியோ ஒரு செயற்குழுவிலையோ பொதுக்குழுவிலோ பொதுமக்கள் முன்னிலையோ பேசலை, ரெண்டு பேர் கடையில் பேசுகிறாங்க, அது ஆபாசமாக இருக்குது, அதுவே வன்மையான கண்டிக்கத்தக்கது. ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பாஜகவினுடைய கருத்தை சொல்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், மாநில தலைவர் பயன்படுத்தியிருக்கக்கூடிய வார்த்தை பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். எவ்வளவு ஒரு மோசமான கேவலமான வார்த்தையை இவர் பாஜகவினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு பாருங்க.
அதான் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இது கிராமத்தில் பயன்படுத்துகிற சொலவடையா? எது இது சொலவடையா? இவ்வளோ இழிவான வார்த்தை. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பழமொழிகள் முதுமொழிகள் உண்டு, ஆனால் இவ்வளோ கேவலமான முதுமொழிலாம் கிடையாது. இதெல்லாம் இன்றைய இளைஞர்கள் இன்று புது புதிதாக ஆபாச வார்த்தைகளை கண்டுபிடிக்கின்ற ட்ரெண்டில் உருவான வார்த்தை தான் பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் அப்படிங்கிறது. இதை நீங்கள் வேக வேகமாக இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டு இரண்டு முறை, ஒரு முறைக்கு இருமுறை பயன்படுத்திட்டு கிராமத்தில் கூட சொல்லுவாங்களேன்னு, கிராமத்தில் எந்த ஊர், மேற்கு மண்டலம் கரூர்லையா, ஈரோட்லையா, திருப்பூரா, மதுரையா, உசிலம்பட்டியா, எந்த ஊரில் இப்படி ஒரு சொலவடை உண்டு? எல்லா ஊரில் உள்ள இளைஞர்கள் இன்றைக்கி கெட்ட வார்த்தை பேசணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்கிறது வேற. ஆனால் இதை ஏதோ ஒரு கிராமத்து சொலவடை, நல்ல வேளை தமிழ் மரபின் பாரம்பரியம் இதுதான், நம்ம வன் பெருமை இல்லைங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு சொல்லாமல் இருந்துட்டார். ஒரு ஆபாசமான வார்த்தையை ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பயன்படுத்துகிறார் என்றால் அவர் இயல்பாகவே இது மாதிரியான ஆபாசமான அநாகரிகமான வார்த்தைகளை பேசியிருக்கார். ரொம்ப ரொம்ப இயல்பாக இது மாதிரி வார்த்தைகளுடன் அவர் உரையாடி கொண்டிருக்கிறார். அவரை பார்க்க வர நண்பர்களிடம், கட்சி உறுப்பினர்களிடம் இந்த மாதிரிலாம் அவர் பேசுகின்ற விதம், அந்த அந்த வார்த்தைகள்லாம் அவர் இயல்பாக பயன்படுத்திக்கிட்டு இருக்க வார்த்தை, அதான் ஃப்ளோவில் அவர் அறியாமலே வந்துருச்சு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அறியாமல் வந்துருச்சுன்னு கூட இது மாதிரி தெரியல. அதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இரண்டு முறை சொல்கிறாரு, பார்த்து பக்குவமாக பல்லுபடாமல் அப்படிங்கிறது அழுத்தமாக இரண்டு முறை அவர் வந்து சொல்கிறார் அண்ணாமலை அவர்கள். அப்போ இதோட அர்த்தம் தெரிஞ்சே பொது வழியில் இவ்வளோ அசிங்கமான ஒரு பாலியல் வசவை பேசலாம் என்று அண்ணாமலை அவர்கள் நினைத்திருந்தார் என்றால் தமிழ்நாட்டின் அரசியல் மரபு, அரசியல் நாகரிகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. ஆனாங்க நான் இதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலினுடைய மரபாக பார்க்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. எல்லா கட்சியிலும் அநாகரிகமாக பேசுவாங்க. தங்களுடைய எதிர்கட்சி எதுவோ அதை பற்றி ரொம்ப இழிவாக பேசக்கூடியவங்க எல்லா கட்சியிலும் இருந்தாங்க, இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா தெருமுனை கூட்டம்னு அந்த ஓரமாக பேசுவாங்க. அவங்க பேசுகிறது கட்சியின் நிலைப்பாடு கிடையாது. அவங்க கட்சிக்கு ஓவராக ஜாலரா அடித்து பேசுவாங்களே ஒழிய அவர்களை கட்சியின் நிலைப்பாடுன்னு எடுத்துக்க முடியாது. சும்மா அப்படி கட்சிக்காரங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஆபாசமாக பேசுவாங்கங்கிறது உண்மைதான். ஆனால் ஒரு கட்சியினுடைய பொருளாளர், ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், ஒரு கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், கட்சியினுடைய தலைவர், இந்த தரத்தில் இருக்கிறவங்க இவ்வளவு மோசமான கெட்ட வார்த்தையை இதுவரையும் தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமில்லை, இந்திய வரலாற்றிலேயே யாரும் பயன்படுத்தியதில்லை. இந்திய தொலைக்காட்சி வரலாற்றிலேயே முதன்முறையாக அப்படிங்கிற மாதிரி உலக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு பொதுவெளியில் ஒரு கட்சி தலைவர் இவ்வளவு ஆபாசமான வார்த்தையை பயன்படுத்தியது இதுதான். இந்த ரெக்கார்டு அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும்தான். இந்த ரெக்கார்டை அடிச்சுக்க இன்னொருத்தர் அண்ணாமலைக்கு போட்டியாக பிறந்து வரணும் என்றே நாம் சொல்லலாம். ஏன்னா இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அண்ணாமலை அவர்களே? நான் இதுக்கு மட்டும் நீங்கள் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் இதுக்கான அர்த்தத்தை மட்டும் நம்ம செய்தியாளர்கள் வந்து கேட்கணும். நம்ம செய்தியாளர் தோழர்களிடம் என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, சார் போன முறை ஒன்று சொன்னீங்க, அதுக்கான அர்த்தம் புரியல, தூய தமிழில் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு கொச்சை தமிழில் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் அப்படின்னீங்க, அதுக்கான அர்த்தம் எப்படி சார்? அதனுடைய டைரக்ட் மீனிங், இன்டைரக்ட் மீனிங் ரெண்டையும் சொல்லுங்கள். நேரடி அர்த்தம் என்ன, மறைமுகமாக அர்த்தம் என்ன அப்படிங்கிறத அந்த ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தத்தை மட்டும் நீங்கள் செய்தியாளர்களிடம் கேளுங்க. நீங்கள் கேட்கலாம், இதை எப்படிங்க அசிங்கம் பிடிச்சாமல் கேட்க முடியும்? ஏங்க இவ்வளவு அசிங்கமான விஷயத்த சொல்லும் போது இப்படி ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாதா? சரி, இப்போ இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டை இன்றைக்கி பெண்கள், வீட்டில் குழந்தைங்க, பெரியவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யாரா ஒருத்தர் அது என்ன பார்த்து பல்லு படாமல் அப்படின்னு சொல்கிறாரே, என்ன என்ன சொல்ல வராரு அப்படின்னு வீட்டில் உள்ள பெரியவங்க பாட்டியோ அம்மாவோ அக்காவோ கேட்டால் இதற்கு பாஜக நிர்வாகிகள் என்ன பதில் சொல்லுவாங்க? ஏன்னா அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டை பாஜக காரங்க பார்ப்பாங்கல்ல, அவங்க தலைவர் அப்படின்னு. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு லேடி, ஒரு 45 வயது நமக்கு மதிக்கத்தக்க லேடி, ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து தான் பையன்கிட்ட, ஏப்பா நம்ம கட்சி உங்கள் கட்சி தானே மாநில தலைவர், அந்த பார்த்து பல்லு படாமல் பண்ணுங்கன்னாரே, என்ன பண்ண சொல்கிறாரு அப்படின்னா என்ன, ஏதோ புதுசாக ஒரு வார்த்தை சொல்கிறாருல தலைவர், என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டால் அந்த பாஜகவில் உள்ள உறுப்பினர் நெளிவாரா மாட்டாரா? இல்லை பெத்த தாயிட்ட அதை பற்றி பேச முடியுமா? அக்கா கிட்ட மனைவி கிட்ட இதை பற்றி சொல்ல முடியுமா? அவர் என்ன அர்த்தத்தை சொல்லியிருக்காருனாமா அப்படின்னு அவர் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, எனக்கு தெரியல. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் ஒரு, அதாவது சினிமாவில் கெட்ட வார்த்தை வந்தால் கண்டிக்கிறோம், வெப்சீரிஸில் கண்ணாமுன்னான்னு கெட்ட வார்த்தை வருது, அதையெல்லாம் நம்ம கண்டித்து பேசுகிறோம். ஐயோ சமூகம் கெட்டு போகிறது, பண்பாடு சீரழியுதுன்னு பேசுகிறோம், பலர் எழுதுறாங்க, கண்டிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு மயக்கு பொருள்கள், சிற்றின்பத்தை தரக்கூடிய, ஒரு களிப்பை தரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற அந்த டோன்ல இருந்து நம்ம விமர்சிக்கிறோம், பேசுகிறோம். ஆனால் அரசியல் என்பது அறிவை தரக்கூடியது, அனுபவத்தை தரக்கூடியது, ஜென்ரல் நாலேஜ். பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிற பையன் பார்ப்பான், விஸ்காம் படிக்கிற பையன் உங்களுடைய பேச்சை கேட்கணும், கேட்டே ஆகணும். ஸோ இது அரசியலில் குதிக்க வேண்டும், ஒரு வழக்கறிஞராக வேண்டும், ஒரு ஊடகவியலாளராக வேண்டும் என்று நினைக்கின்ற இளைஞர்கள் அண்ணாமலை பிரஸ் மீட் என்ன சொல்கிறாரு, உதயநிதி என்ன சொல்கிறாருன்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் விமர்சிக்கிற உதயநிதி ஸ்டாலின் பேட்டியும் அவன் பார்த்துருப்பான். எனக்கு தெரிஞ்சு அங்கே இந்த மாதிரி அநாகரிகமாக ஆபாசமாக ரெண்டு பேரும் பேசுனதா எனக்கு கேட்கல. அந்த பேட்டியை பார்த்தப்ப அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் உங்கள் பேட்டியை பார்க்குறப்ப, மச்சி அவர் சொல்கிற ஒரு அர்த்தம் புரியுதா அப்படின்னு பக்கத்து பையனை கிண்டல் அடிப்பான். பார்த்து பல்லு படாம பண்ண சொல்கிறாரா அண்ணாமலை அவர்கள்? கண்டிப்பாக கேட்பானா இல்லையா? அப்போ இளைஞர்கள் மத்தியில் இந்த மாதிரி பேசுவதை ரொம்ப இயல்பாக்குனதும் இது சரிதாங்கிறதும், இப்படிலாம் பேசினாதான் கெத்து, அதான் அண்ணாமலை பேசுகிறார், அரசியல் தலைவர்களே இப்படி தானே பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய அபாயத்தை அல்லவா நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. எனக்கு நீங்கள் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன என்பதை அடுத்த ப்ரெஸ் மீட்டில் இதே மாதிரி லைவ்ல எல்லா ஊடகத்துலையும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கான அர்த்தத்தை நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொன்ன வார்த்தை தானே, அதுக்கு என்ன வார்த்தை? பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை உங்களால் சொல்ல முடியுமா? அடுத்த ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் சொல்லுவீங்களா? சொல்லுங்கள். இப்போ நான் கேட்ட கேள்வி கேட்கும்போதே இதுக்கான அர்த்தத்தை நீங்கள் எங்கே கரெக்டான அர்த்தத்தை விலாவரியாக சொல்லிடுவீங்களோன்னு என் நெஞ்சு பதபதக்குது. அவ்வளவு மோசமான ஒரு வார்த்தையை நீங்கள் பேசியிருக்கீங்க. இவ்வளவு மோசமான வார்த்தையை வந்து ஒரு தலைவர் பொதுவாக மற்ற மக்களிடமிருந்து பேசுகின்ற கொச்சை சொற்களை கூட அழகு தமிழில் பேசுவதுதான் அரசியல் மேடையினுடைய ஒரு அடையாளமாக இருந்தது. சராசரி மக்களோட இறங்கி நாங்கள் இவ்வளவு லோவாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக, என்ன சொன்னால் உங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஆபாசமாகவும் கேவலமாகவும் நாங்கள் பேசுவோம் என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் அவமானப்படுத்திருக்கீங்க. நியூஸ் 18 தமிழ்நாட்டினுடைய ஒரு எடிட்டர், பத்திரிகையாளர், உங்கள் கட்சி தலைவர்கள் பலருக்கும் அவரை தெரியும். எல்லா கட்சி தலைவர்களையும் அவர் பேட்டி எடுத்திருக்காரு. பாஜக கட்சி தலைவர்கள் எல்லோரையும் பேட்டி எடுத்திருக்காரு. ஹெச் ராஜா, இலகணேசன், இந்த மாதிரி பலரை பேட்டி எடுத்தவர். அப்போ அந்த மாதிரி பேட்டி எடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் பலருக்கு பேட்டி கொடுத்துருக்கீங்க. அந்த பேட்டிகள் நீங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சார்பான கேள்விகளை கேட்பவர்களை மட்டுமே பேட்டி எடுத்திருக்கீங்க. அப்பையும் விமர்சனம் வந்தது, அண்ணாமலை பார்த்தீங்களா வலதுசாரிகளுக்கு மட்டும் பேட்டி கொடுக்குறாரு, அந்த மாதிரி ஊடகங்களுக்கு மட்டும் பேட்டி கொடுத்துக்கிறாரு அப்படின்னாங்க. அப்படி தான் விமர்சனம் வச்சாங்களே ஒழிய, நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்து பக்குவமாக பல்லுபடாமல் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, அண்ணாமலையும் அந்த செய்தியாளரும் பேசுகிறாங்க அப்படின்னு ஒருவரும் சொல்கிறேன். ஆனால் விமர்சனம் வச்சுருப்பாங்க, பாரியா அந்த பத்திரிகையாளர் அவருக்கு ஏற்ற மாதிரியே பேசுகிறாரு, அவருக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்ல நினைக்கிறாரோ அதையே அவர் கேள்வியாக கேட்குறாரு, இது ஏன்பா இந்த இப்படி ஜால்ரா அடிக்கிறீங்க, எப்பா சாமி ஜால்ரா சத்தம் போயிருச்சுடா, இப்படி தான் விமர்சனம் பண்ணியிருப்பாங்களே ஒழிய இப்படி ஒரு ஆபாசமாக நீங்கள் பேசுன மாதிரி பல்லுபடாமங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தலை. இப்படி பல்வேறு உதாரணங்களை சொல்லலாம். பொதுவாக பத்திரிகையாளர்களுக்கு கட்சி முத்திரை குத்துற வேலையை நீங்கள் தான் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பண்ணுறீங்க. இதற்கு முன்னாடி பாஜகவில் பத்திரிகையாளர்கள் எல்லோரையும் கிறிஸ்தவர்கள் என்றும் தேச துரோகிகள் என்றும் சொல்லி வச்சாங்க. நீங்கள் எல்லாருக்கும் ஒரு கட்சி முத்திரை. தந்தி டிவியில் வேலை பார்க்குற ஒரு பையனை பார்த்து நீ திமுக தானேன்னு கேட்டீங்க. ஜெயா டிவியில் இருக்கிற ஒரு பையனை பார்த்து நீ சன் டிவி தானே, நீ திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசுவேன்னு நீங்கள். அந்த பசங்க பேர் கூட எனக்கு தெரியும். அப்போ இப்படியாக தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களை பார்த்தாலே ஒரு பதட்டம் வருவதும், அவர்களை உடனே ஒரு ஒரு அவர்களுக்கு ஒரு முத்திரை குத்தி அவர்களை அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்துறது, அவமானப்படுத்துறதுங்கிற வேலையை பார்க்குறீங்க. பாலிமர் டிவியை சேர்ந்த பையன், பாலிமர் டிவி திமுக ஆதரவு சேனல் கிடையாது, அந்த பாலிமர் டிவியில் சேர்ந்த ஒரு பையனை பார்த்து ஒரு ஃப்ளெக்ஸ் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்டதுக்கு உனக்கு திமுக இருந்து 5000 ரூபா கிரெடிட் ஆயிரும்பா, கவலைப்படாத, வெரி குட் அப்படின்னு சொல்லி அந்த பையனுடைய நேர்மையை, கண்ணியத்தை, ஒரு செய்தியாளரை அவமானப்படுத்துனீங்க. அந்த இடத்துல தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்தி வந்தீங்க. பத்திரிகையாளர்களும் நீங்கள் ஒரு கட்சி தலைவர்னு மரியாதை தந்து உங்கள்கிட்ட மைக்கை நீட்டும் போது ஏன் குரங்கு மாதிரி இங்கே எங்கேயும் போகிறீங்க, அதான் சாப்பாடு போடுறோம்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவான வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துனீங்க.
தொடர்ச்சியாக செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்களை, அதாவது உங்களை கேள்வி கேட்க உங்களை மதித்து பேட்டி எடுக்க வந்தவர்களை அவமானப்படுத்துவது ஒரு புறம் போக, இப்போ ஒரு சேனலில் ஒரு அமைச்சர் உதயநிதியை பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டி குறித்து உங்கள் விமர்சனம் வைக்க உங்களுக்கு 100 விழுக்காடு உரிமை உண்டு. என்னங்க கேள்வி கேட்டார், எல்லா கேள்வியுமே ஒரு கேள்வி கூட திமுகவுக்கு எதிராக கேட்கல, இப்படி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க பதில் சொல்லலாம். இல்லைங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசி வச்சுட்டு பண்ணுறாங்க, இந்த மாதிரி விமர்சனங்கள் ஏற்கனவே வந்திருக்கு. இந்த மாதிரி பேட்டிகள் மட்டும் இல்லை, பொதுவாக இந்த மாதிரி பல்வேறு விமர்சனங்களை நீங்கள் பொதுவாக அரசியல்வாதிகள் வைப்பது, அவருக்கு சார்பாக கேட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வரதெல்லாம் கூட ஓகே தான். என்னை பொறுத்தவரை உண்மையான விமர்சனம் என்னவாக இருக்கணும்? அவர் நெறியாளர் கேட்டாருங்க, ஆனால் இவர் இப்படி சொன்னாரே, இது சரியா, இந்த மாதிரி ஏதாவது அனலைஸ் பண்ணி 2-3 வார்த்தை பேசியிருந்தால் பரவாயில்ல. ஒன்றுமே சொல்லலை, அவர் நெறியாளர் வந்து பல்லுபடாமல் பண்ணி விட்டுருக்கிறாரு அப்படின்னா பத்திரிகையாளரை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறீங்க? அவர் ஒரு சேனலுடைய எடிட்டர். அந்த சேனல் ஒன்றும் டிஎம்கே சேனல் இல்லை, அது எல்லோருக்கும் தெரியும். அது அந்த சேனல் நியூஸ் 18ங்கிறது டிஎம்கே சேனல் அல்லங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நியூஸ் 18லாம் நம்ம ஒர்க் பண்ண இடம் தான். அங்கே உள்ள டெஸ்கில் யாரும் டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ்லாம் கிடையாது. அந்தந்த எந்த அன்னைக்கு என்ன நிகழ்வு நடக்குதோ அந்த நியூஸை போடுவாங்க. அப்படி தான் சேனல்கள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் உங்களுடைய அரசியலுக்கு உங்களுக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்டாலோ, இல்லை உங்களுக்கு எதிரான ஒரு தலைவருக்கு செல்வாக்கு கூட்டினாலோ, இல்லை உங்களுக்கு எதிரான தலைவரை நோக்கி கேள்வி கேட்டாலோ, நீங்கள் வந்து அதை வேறு மாதிரி எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் வலதுசாரிகள் உங்கள் ஆட்களுக்கு மட்டும் பேட்டி கொடுத்துக்குவீங்க. ஆனால் அதற்கு யாரும் இவ்வளோ அநாகரிக விமர்சனங்கள் வைக்கலை. அப்போ செய்தியாளர்களை தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்துவது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் திமுகவை விமர்சனம் பண்ணுங்கள், அதிமுக விமர்சனம் பண்ணுங்கள், காங்கிரஸை பண்ணுங்கள், அவர்கள் உங்களை விமர்சிக்கட்டும். இதுதான் ஆண்டாண்டு காலமாக உலகத்தில் நடக்கிறது. ஒரு கட்சி அமெரிக்காவில் கூட என்னது, ஒரு குடியரசு கட்சி ஜனநாயக கட்சியை விமர்சிக்கும். ஆனால் யாரும் வந்து கேள்வி கேட்குற பத்திரிகையாளரை பார்த்து நீ அந்த கட்சிக்காரனான்னு கேட்கறதில்ல. அப்படி ஒரு அநாகரிகத்தை நீங்கள் தான் தொடங்கி வச்சீங்க. அதனால் இன்னைக்கு இந்த அநாகரிகத்தினுடைய தொடர்ச்சியாக தான் இன்று இவ்வளோ பெரிய ஆபாசமான வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. இதெல்லாம் ஒருபோதும் வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயம். அந்த பேட்டியில் அவர் கூலா பதில் சொல்லியிருக்கிறார், இவர் கேள்வி கேட்டிருக்கிறார். குறிப்பாக நீட்டு குறித்துலாம் அவர் ரொம்ப விலாவரியாக சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மெரினா போராட்டம் நடந்துச்சுல, அது மாதிரி நீட்டு கூட நடக்குங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கார். இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து Annamalai விமர்சனம் பண்ணியிருந்தா ஓகே, என்னங்க நீட்டை பற்றி அவர் பேசியிருக்காரு, நீட்டை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு உங்கள் கொள்கையை சொல்லியிருந்தா ஓகே. உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு எதிரான கொள்கையில கொண்ட உதயநிதி அவர்கள் பேசியிருக்கார், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லலாம். சரி, அந்த பேட்டி பதறுகிறார் உதயநிதி, சரியாக பதில் சொல்ல, இவர் ஏதோ பல்லுப்படாமன்னு எவ்வளவோ அநாகரிகமாக பேசி சமாளிக்கிறீங்களே. நமது நாட்டின் பிரதமர் மோடி இதுவரை எத்தனை செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார்? இவர் செய்தியாளரை சந்தித்து விட்டார், முதலமைச்சர் சந்திக்கிறார், மன்மோகன் சிங் சந்தித்திருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி சந்தித்திருக்கிறார், ஓ பன்னீர்செல்வம் சந்தித்திருக்கிறார்.
அதனால இன்னைக்கு முக்கிய கட்சி தலைவர்கள் திமுக, அதிமுக ரெண்டு பேருமே சந்திக்கிறாங்க. காங்கிரஸ் தலைவர் அழகிரி அவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சியுமே, பாமக, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், இந்திய பொதுவுடைமை கட்சி, யாருமே செய்தியாளர்களை பார்த்து பயப்படுவதே கிடையாது தமிழ்நாட்டில். எதிர்கேள்வி கேட்டால் கேளு அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுகளில் ஒரு முறை கூட, மோடி ஆதரவு ஊடகங்கள் நிறையா இருக்குது வட இந்தியாவில், அங்கு கூட சந்திக்க தயாராக இல்லை. அப்போ பத்திரிகையாளரே சந்திக்காத ஒரு பிரதமரை நீங்கள் தலைவராக ஆதரித்து கொண்டு ஒரு நேர்காணல் கொடுத்த சேனலையும் இந்த சேனல் எடிட்டரையும் ஆபாசமான வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பல்லுப்படாமல் பார்த்துக்கோங்க என்று சொல்வதை இப்போ வன்மையாக கண்டிக்கத்தக்கது. செய்தியாளர்களை தொடர்ச்சியாக இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக செய்தியாளர்களை நீங்கள் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது ஏற்க முடியாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் அரசியல் செய்ய உரிமை உண்டு, கட்சிகளை விமர்சிக்க உரிமை உண்டு. அந்த கட்சிகளும் உங்களை விமர்சிப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் விமர்சிக்கிறதையும் எழுதுறதும் பேசுறதும் விவாதிக்கிறதும் தான் எங்கள் வேலை. அதை விட்டுட்டு இப்போ ஒரு கேள்வி கேட்குற பத்திரிகையாளனை பார்த்து நீ உன்னை பல்லுப்படாமல் பண்ணுறியா அப்படின்னா எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் இது. ஏதோ நியூஸ் 18 தமிழ்நாடு எடிட்டர் கார்த்திகை செல்வனுக்கு நேர்ந்த அவமானம் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த செய்தியாளர்களுக்குமாக, குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள செய்தியாளர்களையும் அவமானப்படுத்துகிறாங்க. நாளைக்கு யாருக்கிட்ட கேள்வி கேட்டாலும், யாரை நோக்கி நேர்காணல் எடுத்தாலும், ஓ இவங்க இந்த வார்த்தையை சொல்லிடுவாங்களோ, அவங்க அப்படி சொல்லிடுவாங்களோ, இப்படி சொன்னால் அவன் அந்த விமர்சனம் வச்சிருவானோங்கிற அந்த அச்சத்துடன்லாம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்க முடியாது. எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த தலைவராக இருந்தாலும் அவருக்கு எதிராக இருக்கின்ற விஷயங்களை, செய்திகளை துணிச்சலாக தமிழ்நாட்டு செய்தியாளர்கள் கேட்டுக்கொண்டு தான் இருப்பார்கள். அப்படி ஒரு மரபு தமிழ்நாட்டு செய்தியாளர்களுக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் வந்து உங்களுக்கு சார்பான செய்தியாளர்களை வைத்து உங்களுடைய முடிவுக்கு வரீங்க. உங்களுக்கு நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது உங்களுக்கு சார்பான செய்தியாளர்கிட்ட மட்டும் கேள்வி கேட்டு வாங்கிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு மற்ற எல்லா செய்தியாளர்களையும் ஆபாசமாக அநாகரிகமான வார்த்தைகளை பேசியிருக்கீங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு சார்பான செய்தியாளர்களை கூட நாளைக்கு வேற யாராவது பல்லுபடாமல் பண்ணுங்கன்னு சொன்னால் அதற்கும் நாங்கள் கண்டனம் தெரிவிப்போம். இந்த வார்த்தை, இந்த முறை, இந்த கான்செப்டுங்கிறது இனிமேல் வளரவே கூடாது. ஆகவே அண்ணாமலை அவர்களே, உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் மன்னிப்பு கேட்பது அடுத்த கட்டம். இது கண்டிப்பாக நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்கணும் பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்தியதற்கு. நியூஸ் 18 கார்த்திகை செல்வன் அவர்களிடமும் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். அதை தாண்டி நான் ஒரே ஒரு டாஸ்க் உங்களுக்கு தரேன். இதற்கான அர்த்தம் என்ன என்பதை நீங்களே வெளிப்படையாக ஓப்பனாக பத்திரிகையாளர்கள் மத்தியில் செய்தியாளர்கள் இதே மாதிரி கூப்பிட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.